மூன்று ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதவி உயர்வுகள், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற பதினேழாம் தேதி போராட்டம் நடத்த முடிவு. போக்குவரத்து துறையின் சிறப்பு தலைவர் கு.ப பேட்டி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் போக்குவரத்து துறையின் சிறப்பு தலைவர் கு பாலசுப்பிரமணியன் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளதாவது: போக்குவரத்து துறையில் கடந்த மூன்று ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பதவி உயர்வுகள் மற்றும் காலி பணியிடங்களை நிரப்புதல், இடம் மாறுதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் தமிழக முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. போக்குவரத்து துறை அலுவலர்கள் பணியிடங்களை நிரப்புவதற்கு அதிகாரத்தில் உள்ளவர்கள் தன்னிச்சையாக செயல்பட முடியவில்லை. யாரோ சிலர் வெளியில் இருந்து உத்தரவுகளை பிறப்பித்து அதன் மூலம் நிரப்பினால்தான் நிரப்ப முடியும் என்ற நிலை உள்ளதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே இதனை வலியுறுத்தி மத்திய சங்கங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக வருகின்ற பதினேழாம் தேதி முடிவு செய்து அன்றைய தினம் போராட்டம் பற்றிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்றார்.
ஏற்கனவே போக்குவரத்து துறையில் உள்ள இந்த கோரிக்கைகளுக்காக ஆறு ஏழு போராட்டங்களை நடத்தியுள்ளோம். உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், ஒரு நாள் சிறுவிடுப்பு, வேலை நிறுத்தம் போன்ற பல்வேறு போராட்டங்களை நடத்தியுள்ளோம். எந்த போராட்டத்தை மதித்தும் நிர்வாகம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. எனவே அடுத்த கட்ட போராட்டம் இதைவிட தீவிரமாக வருகிற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மத்திய செயற்குழு கூடி இதைவிட தீவிரமான போராட்டத்தை முடிவு செய்ய உத்தேசித்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு நிர்வாகத்தில் உள்ள துறைகளில் போக்குவரத்து துறையில் அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் பதிவு செய்வதன் மூலமாக பணிப்பளு தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த துறைக்கு அரசால் அளிக்கப்பட்ட பணியிடங்கள் சுமார் மூவாயிரம் பேர். அதில் சுமார் ஆயிரத்துக்கு முன்னூறுக்கு மேற்பட்ட நாற்பத்தைந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட பணியிடங்கள் காலியாகவே இருந்து வருகின்றன. ஒரு ஒரு வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கும் அலுவலர் நியமித்திருக்க வேண்டும். ஆனால் நூற்றி பத்து வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்களில் நாற்பத்தைந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்களில் ஆட்கள் நியமிக்கப்படாகவே காலியாகவே இருந்து வருகிறது. இதனால் மக்கள் பணிகளும் பாதிக்கப்படுகிறது. பணியாளர்களுக்கு சம்பளம் கூட போடுவதற்கு ஆள் இல்லாத சூழ்நிலையும் ஏற்பட்டு வருகிறது. எனவே காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை நீண்ட நாட்களாக வைத்து வருகிறோம். காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கு அந்தந்த அலுவலகங்களில் தகுதியுள்ள பணியாளர்கள் இருக்கிற போதே தமிழக அரசு உள் குறிப்பாக உள்துறை மற்றும் போக்குவரத்து ஆணையர் அலுவலகங்கள் அந்தந்த அலுவலகங்களில் தகுதியுள்ள பணியாளர்களையே அலுவலர்களாக, பொறுப்பு அலுவலர்களாக நியமிக்க வாய்ப்புண்டு. அதை கூட செய்யாமல் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பதவி உயர்வுகள் கடந்த மூன்றாண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
இதனால் பணியில் இருக்கும் காலத்தில் மட்டுமல்ல, ஓய்வுக்கு பிறகும் இழப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக குறிப்பிட்ட அலுவலகங்களில் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றினால்தான் பதவி உயர்வு என்ற ஒரு நிபந்தனை போக்குவரத்து துறையில் இருந்து வருகிறது. அந்த நிபந்தனையை பூர்த்தி செய்தவர்களுக்கான இடமாறுதல்கள் உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தத்தில் பணியாளர்களுடைய பதவி உயர்வுகள், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புதல், வட்டார போக்குவரத்து அலுவலர் பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட எல்லா பணியிடங் பணிகள் பணிகளும் மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து தாமதப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கு அடிப்படை காரணமாக என்ன தெரிகிறது என்றால், அதிகாரத்தில் உள்ளவர்களை அல்லாமல் வெளியே இருந்து யாரோ அதிகாரம் செலுத்தி நாங்கள் சொன்னால்தான் இந்த பணியிடங்களை நீங்கள் நிரப்பலாம் என்ற ஒரு நிர்பந்தம் இருப்பதாக உணர முடிகிறது. எனவே இவ்விஷயத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு அந்தந்த அதிகாரிகளுக்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி சட்டத்தின் அடிப்படையில், அரசாணைகளின் அடிப்படையில் பதவி உயர்வுகளையும் இடமாறுதல்களையும் உடனடியாக வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்போது பணியாளர்கள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை நிலவுவதால் வருகிற பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழ்நாடு போக்குவரத்து துறை பணியாளர் ஒன்றிப்பினுடைய மாநில செயற்குழு கூடி அடுத்த கட்டத்தை அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றது. அதற்கு முன்னாலேயே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி குறி கோரிக்கைகளை நிறைவேற்றுமாறு தமிழ்நாடு அர போக்குவரத்து துறை பணியாளர் ஒன்றிப்பின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். கு பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு போக்குவரத்து துறை பணியாளர் ஒன்றிப்பு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.